மன்னன் ஒருவன் தன் அரண்மனையில் நாட்டியம் ஆட வந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டான். அப்பெண்ணோ, மன்னா, நடனம் ஆடுவது எங்கள் குலதொழில், நாங்கள் ஆண்டவனுக்கு தொண்டு செய்பவர்கள், ஆதலால் இது வேண்டாமே என்றாள். மன்னனோ, ஆண்டவனும் அரசனும் ஒன்றுதான், நீ என் இச்சைக்கு இணங்கதான் வேண்டும், வா, நான் இந்த நாட்டிற்கே உன்னை அரசியாக்குகிறேன் என்றான். அப்பெண் எவ்வளவே வாதாடியும் விடவில்லை. கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டாள். அப்பெண், சரி மன்னா, நாளை தாங்கள் என் வீட்டிற்கு வாருங்கள், விருந்து வைக்கிறேன், அமுதுண்டு பிறகு சல்லாபிக்கலாம் என்றாள். மன்னனும் சென்றான். அப்பெண் மன்னனுக்கு 16 வகை கலரில் இனிப்பு வழங்கினாள். மன்னன் சுவைத்தான். விருத்து முடிந்தது. மன்னனிடம் கேட்டாள், மன்னா, 14 வகையான இனிப்பு சுவைத்தீர்களே, ஒவ்வொன்றின் சுவையும் எப்படி இருந்தது? நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்றுதான் என்றான் மன்னன். மன்னா, நாங்களும் அப்படிதான், பெண்கள் நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்றுதானே என்றாள். மன்னன் அப்பெண்ணின் காலில் விழுந்து வணங்கினார். தாயே, என் அறிவுக்கண் திறந்தவளே என்றான். ஆம் நண்பர்களே, நம் வீட்டிலும் பெண்கள் உண்டு. பிற பெண்களிடம் பழகும்போது நம் வீட்டு பெண்களாக நினைத்து சகோதரிகளிடம் பழகுவதாக பழகுங்கள். பேருந்து நிலையத்தில் பழ வியாபாரம் செய்யும் முதியவர் ஒருவர் ஒரு பேருந்தில் பழக்கூடையுடன் ஏறினார். 5 பழங்கள் 10 ரூபாய் என்று கூவி பழங்களை விற்க முயன்றார். எவரும் பழம் வாங்க முன்வரவில்லை. சுமக்க முடியாமல் சுமந்தபடி முதியவர் கீழே இறங்கியதும் இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். 6 பழங்கள் 10 ரூபாய் என்று கூவினான். அவனுக்கு நல்ல விற்பனை. மற்றொரு பேருந்தில் ஏறிய முதியவர் அங்கும் 5 பழங்கள் 10 ரூபாய் என்று விற்க முயன்றார். பலன் இல்லாமல் போகவே கீழே இறங்கிவிட்டார். அடுத்து 6 பழங்கள் 10 ரூபாய் என்று கூவியபடி அந்த பேருந்தில் ஏறிய இளைஞன் ஏக்கத்துக்கு விற்பனை செய்தான். இதனை கவனித்துக் கொண்டிருந்த ஒருவர், அந்த இளைஞனின் சாமர்த்தியம் உங்களிடம் இல்லையே, அவனுக்கு போட்டியாக நீங்களும் 6 பழம் 10 ரூபாய் என்று விற்றால்தானே உங்களுக்கு விற்பனையாகும். முதியவர் சிரித்தபடி, போய்யா போ, அவன் என் மகன், இந்த பழமும் அவனதுதான். 6 பழம் 10 ரூபாய்னு விற்றால் சற்றுன்னு வாங்குவதற்கு நம்ம மக்களுக்கு மனசு வராது. அதனால நான் 5 பழம் 10 ரூபாய்னு கூவிக்கிட்டு போவேன். அப்புறமா 6 பழம் 10 ரூபாய்னு அவன் வந்து சொன்னதும் அடடே லாபமா இருக்கேன்னு சனங்க சற்றுன்னு வாங்கிடுவாங்க என்றார் முதியவர். ஆம் நண்பர்களே, எப்பொழுதுமே எல்லோரும் தமக்கு லாபகரமானதை தான் தேர்ந்தெடுப்போம். நாமும் சமயோகிதமாக சிந்தித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவோம். துறவி ஒருவரிடம் கேட்டாள் ஒரு பெண், என் கணவர் நிறைய குறைகளோடு இருக்கிறார், அவரோடு இனி என்னால் வாழ முடியாது, எனவே நான் அவரை விட்டு விலகிவிடட்டுமா என்று. அவளுக்கு நேரடியாக பதில் சொல்லாத துறவி, அம்மணி, இங்குள்ள செடிகளில் ஏதாவது ஒன்றை உனக்கு தர விரும்புகிறேன், எது வேண்டும் கேள் என்றார். அப்பெண் ரோஜா செடியை கேட்டாள். அதை பராமரிப்பது மிகவும் கடினம், அதோடு அதில் நிறைய முட்கள் வேறு இருக்கிறதே, இதுவா வேண்டும் என்று கேட்டார். எனக்கு ரோஜாவை மிகவும் பிடிக்கும், அதனால் அதனிடம் உள்ள குறைகள் பெரிதாக தெரியாது என்றாள். புன்னகைத்த துறவி சொன்னார், வாழ்க்கையும் அப்படிதான். பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டால் அவர்களது குறை பெரிதாக தெரியாது.
ஒரு அரசன் மன நிம்மதி இல்லாதனால ஒரு துறவியை கூட்டிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில தங்க வைக்கிறான். அந்த துறவி அரண்மனையில உள்ள அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்கிறார். எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த துறவி சந்தோஷமா இருக்கிறத பார்த்த அரசன், என்னடா இது, நாமளும் இதே அரண்மனையில தான் இருக்கோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம், நாம கூட இவ்வளவு சந்தோஷமா இல்ல, இவரு என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு அதை அந்த துறவி கிட்டே போய் கேட்கலாம். சாமி, ரெண்டு பேரும் ஒரே அரண்மனையில தான் இருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கிறத விட எனக்கு உரிமை அதிகம், ஆனா உங்க அளவுக்கு என்னால சந்தோஷமா இருக்க முடியலையே ஏன் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த துறவி, ஒரே அரண்மனையில இருந்தாலும் உனக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு இருக்காரு. அது என்ன அப்படின்னு அரசன் கேட்டதுக்கு துறவி சொன்ன பதில், நான் இங்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறேனே தவிர எதையும் சொந்தம் கொண்டாடல. இப்பயே என்ன வெளியில போக சொன்னா நான் அரண்மனையை விட்டு வெளியில போய் இதே சந்தோஷத்தோட தான் இருப்பேன். ஆனா உனக்கு அப்படி இல்ல. நாம ஒரு விஷயத்து மேல அதீத உரிமை எடுத்துக்கும் போதும் சொந்தம் கொண்டாடும் போதும் நம்முடைய நிம்மதி குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த துறவி. பக்கத்து வீட்டம்மா வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் போட்டது இந்த அம்மாவுக்கு பிடிக்கல, பொறாம வேற. வீட்டுக்கு தேவைப்படுற அனைத்து விதமான காய்கனிகளை கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட தோட்டத்துல போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்து வீட்டம்மா பொறாமையிலையும் ஆதங்கத்திலையும் தன் வீட்டு குப்பைகளை குப்பை தொட்டியில போடுறதுக்கு பதிலா பக்கத்து வீட்டம்மாட்ட சண்டை வளர்க்கணும்னு அது செடிகள் வளர்த்துக்கிட்டு இருந்த தோட்டத்திலேயே எல்லா குப்பைகளையும் கொண்டு போய் கொட்டுச்சு. ஆனா அந்த தோட்டம் வச்சிருக்கிற அம்மா சண்டைக்கு வரல. இப்ப இந்த தினமும் குப்பை கொட்டுற அம்மாவுக்கு என்ன நினைப்புனா, நம்ம இப்ப எல்லாம் டெய்லி குப்பையை கொண்டு போய் போடுறோம், அதுவும் பல மாசமா போட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த அம்மா என்னன்னு கேட்கல, சண்டைக்கும் வரல, ஒருவேளை நம்ம தான் போடுறோம் தெரியாம இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வாட்டி குப்பையை கொட்டிட்டு அந்த குப்பை கூடைய தோட்டத்து காம்பவுண்ட் சுவர்லயே வச்சுட்டு வந்துருது. திருப்பி எடுக்க போனப்ப அதுக்குள்ள காய்கறிகள்லாம் இருந்திருக்கு. இப்ப இந்த தோட்டக்கார அம்மா குப்பை கொட்டுற அம்மாவை பார்த்து சொல்லியிருக்கு, அது உங்களுக்கு தான் எடுத்துக்குங்க, நீங்க டெய்லி குப்பை கொட்டினதுனால எங்க செடிகளுக்கெல்லாம் அது இயற்கையான உரமா மாறி நிறைய காய்கள் கிடைச்சிருக்கு, அதனால தான் அதை உங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தேன், எங்க தோட்டத்துக்காக நீங்க உழைச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கு அந்த தோட்டக்காரம்மா. அவங்க வீசின குப்பை அந்த செடிகளுக்கு உரமானது மாதிரி எப்பவுமே மத்தவங்களுடைய அவமான சொற்களும் அவதூறுகளும் நமக்கு உரமா மாறி நாம முன்னேறதுக்கு.